Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரி உருவான வரலாறை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி விழாவானது மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு பண்டிகையும் கொண்டாடுவதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதே போல நவராத்திரி விழா கொண்டாடப்படுவதற்கும் ஒரு முக்கிய காரணம் உள்ளது. அப்படி என்ன முக்கிய காரணமாக இருக்கும்? வாருங்கள், அதை பற்றி தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் மகிஷன் என்ற கொடூர அரக்கன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்து மரணமே இல்லாத வாழ்வு வேண்டும் என்ற வரத்தினை பிரம்மாவிடம் கேட்டான். ஆனால் பிரம்மதேவனோ அந்த வரத்தினை என்னால் உனக்கு கொடுக்க இயலாது, அதற்கு பதிலாக வேறொரு வரத்தினை கேட்பாயாக என்றார். உடனே மகிஷன் ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு அழிவு உண்டாக வேண்டும் என்ற வரத்தினை கேட்டும் பெற்றான். வரத்தின் மமதையால் தலைகால் தெரியாமல் அனைவரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். நாளுக்கு நாள் மகிஷன் மற்றும் அவனது அரக்கர் படைகளின் அட்டகாசம் அதிகமானது. அதனால் தேவர்கள் அனைவரும் மும்மூர்த்திகளிடம் சென்று தங்களை காப்பாற்றும்படி வேண்டினர். ஏனெனில் ஒரு பெண்ணால் மட்டுமே மகிஷனை அழிக்க முடியும் என்பதால் மும்மூர்த்திகளாலும் தேவர்களுக்கு உதவ முடியவில்லை. அதனால் அனைவரும் சென்று அன்னை பார்வதியின் உதவியை நாடினர். பார்வதி தேவியும் அவர்களுக்கு உதவ முன்வந்து மகிஷனை அழித்து தேவர்களை காப்பதாக கூறினாள். உடனே அன்னையின் சரீரத்திலிருந்து அழகான பெண் உருவம் தோன்றியது. அவளே கௌசிகி தேவியாவாள். இதனால் பார்வதி தேவியின் உடலானது கருமை நிறமாக மாறி காளியாக காட்சி தந்தாள். அரக்கர்களை அழிப்பதற்காக சிவபெருமானை விஷ்ணு பகவான், பிரம்மதேவர், இந்திரன், முருகன் மற்றும் யமன் ஆகியோரிடமிருந்து பல சக்திகள் கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆகிய சப்த கன்னியர்கள் தோன்றினார்கள். அதோடு மற்ற தேவர்களும் தங்களுடைய சக்திகளை தேவிக்கு துணையாக அளித்தனர். இவர்கள் அனைவரும் அன்னை கௌசிகி தேவிக்கு போர்க்களத்தில் உதவியாக இருந்து அரக்கர்களை அழிப்பதற்காக துணை நின்றவர்களாக கருதப்படுகிறார்கள்.
கௌசிகி தேவி தன் படையுடன் அரக்கர்களை அழிப்பதற்காக சென்று கொண்டிருந்தான். போர்க்களத்திலிருந்து சென்று அனைவரையும் கௌசிகி தேவியும் சப்த கன்னியர்களும் அழித்தார்கள். இதனால்தான் நவராத்திரி உருவானது என்று தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.